ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்திற்கு வேலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பன்னிரண்டு லட்சத்து நாற்பத்து நாலாயிரத்து அறுநூற்று ஐம்பது மதிப்பிலான உணவுப் பொருட்கள், போர்வைகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி அவர்கள் இன்று டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து கொடியசைத்து அனுப்பி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரைக்கிணங்க ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்திற்கு நிவாரணப் பொருட்களை வழங்குமாறு வேலூர் மாவட்டத்தில் தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் மற்றும் வணிகர் சங்கங்களுக்கு குடிநீர், பிஸ்கட், பிரட், பால் பவுடர் மற்றும் மளிகை பொருட்கள் உட்பட உணவுப் பொருட்களையும், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, பாய் மற்றும் போர்வைகள், நாப்கின், துண்டு, லுங்கி மற்றும் இதர ஆடை வகைகள் மற்றும் இதர பொருட்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கலாம் என மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி சுப்புலட்சுமி அவர்கள் தெரிவித்திருந்தார். அதனடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள், இந்திய செஞ்சிலுவை சங்கம், வேலூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஆகிய நிர்வாகத்தின் சார்பில் இருபத்தைந்து கிலோ அரிசி சிப்பங்கள் நூற்று எண்பத்தாறு சிப்பங்களும், ஐந்து கிலோ அரிசி சிப்பம் ஐம்பத்தொன்பது சிப்பங்களும், துவரம் பருப்பு இரண்டு கிலோவும், சர்க்கரை பத்து கிலோவும், ஒன்று லிட்டர் தண்ணீர் பாட்டில் எண்பத்து நான்கு பண்டல்களும், அரை லிட்டர் தண்ணீர் பாட்டில் இருநூற்று அறுபத்து நான்கு பண்டல்களும், பத்து பாய்களும், நானூற்று எண்பத்தொன்பது போர்வைகளும், இருநூற்று அறுபத்து நான்கு டவல்களும், ஆயிரத்து இருநூற்று எண்பத்திரண்டு பிஸ்கட் பாக்கெட்களும், இருநூற்று நாற்பது புடவைகளும், நூற்று ஐம்பது வேட்டிகளும், நூறு லுங்கிகளும், ஒன்பது காய்கறி மூட்டைகளும், உருளை வெங்காயம், சௌசௌ, புளி இருபது கிலோவும், கோதுமை நூறு கிலோ, நாப்கின் நான்கு பாக்ஸ், நைட்டி ஐம்பது எண்ணிக்கையும், சமையல் எண்ணெய் இருபத்தைந்து எண்ணிக்கையும், மளிகை பொருட்கள் தொகுப்பு மைனஸ் முன்னூறு எண்ணிக்கையும், டீ தூள், துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, சமையல் எண்ணெய், மிளகாய்தூள், கடுகு, கலுப்பு பருப்பு, ரவை, சர்க்கரை, கோதுமைமாவு, சேமியா பாக்கெட், சாம்பார் பொடி என மொத்தம் பன்னிரண்டு லட்சத்து நாற்பத்து நாலாயிரத்து அறுநூற்று ஐம்பது மதிப்பிலான பத்து மெட்ரிக் டன் எடை கொண்ட இரண்டாயிரத்து முன்னூறு வகையான நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனுப்பி வைத்தார். இந்நிகழ்வின்போது மாநகராட்சி மேயர் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார், மாநகராட்சி ஆணையர் திருமதி ஜானகி ரவீந்திரன், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திரு. செந்தில்குமரன், மண்டலக்குழுத் தலைவர்கள் திரு. நரேந்திரன், திரு. யூசுப்கான், திரு. வெங்கடேசன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு. முத்தையன், வட்டாட்சியர்கள் திரு. சரவணன், திரு. ரமேஷ் உட்பட பலர் உடனிருந்தனர்.